Hello TNPSC aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றி வாகை அகாடமி நம்ம விழுப்புரத்தில் இருக்கக்கூடியது. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் வந்து நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இதில் 2013லேருந்து 2023 வரைக்கும் 10 ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் மொத்தமாக உள்ளடக்கியதாக இந்த புத்தகம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 3 in 1 கொடுத்துருக்காங்க. ஸோ 3 in 1 அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிய புத்தகம், பழைய புத்தகம், டிஎன்பிஎஸ்சி தேர்வில் முந்தைய வினாக்கள், அதாவது கேட்கப்பட்ட முந்தைய வினாக்கள் எல்லாமே வந்து கலந்ததாக தான் இருக்குது. ஸோ அதுதான் வந்து 3 in 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC, SI, police and TET. So இந்த எக்ஸாம்ஸுக்கு எல்லாமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த புக்கை வந்து தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க வெற்றி வாகை அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே வந்து ஃபேமஸான அகாடமி. இதில் பாருங்கள், 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய புதிய புத்தகம், பழைய புத்தகம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7th இருக்க புதுசு பழசுன்னு சொல்லிட்டு ஸோ எல்லா புத்தகங்களையுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உள்ளடக்கியதாக இருக்குது. ஸோ 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற தமிழ் முழு பாடநூல் தொகுப்பாக தான் இது இருக்குது. ஸோ இதில் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ப தமிழ் நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சுட்ருப்போம். ஸோ தமிழில் நம்ம புது புக்கில் இருக்கக்கூடியது பழைய புக்குன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக வாங்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு வேல்யூவான புக்காக வந்து இது இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த டைமில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத உட்பட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி 2022லேயே பார்த்தீங்கன்னா இந்த 5 கேட்டிருக்காங்க. ஸோ 4 பாருங்கள், விளைவுக்கு நீர், அதாவது பொருத்துகளை வந்திருக்கும் இது உங்களுக்கு. ஸோ விளைவுக்கு நீர், புலவர்க்கு வேல், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், இந்த ரெண்டுமே கேட்கல. ஸோ அப்போது இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அமுதென்று, செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ மீதி உங்களுக்கு என்ன இருக்குது? நிலவு கூட்டல் என்று, நிலவென்று, தமிழ் எங்கள், தமிழெங்கள். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக புரட்சிகரமான கருத்துக்களை பாடியதால் புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பேர் வந்ததாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி 2017 கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக எது கேட்குறாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கல்வி இல்லாத பெண்கள் கள நிலம் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து 2000லையும் 2003, 2022. ஸோ இந்த டைமில் பீரியடில் கேட்டிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டடாக எந்த கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் நடத்தி இதை எழுதுன்னு பார்த்தீங்கன்னா குயில். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 2 டைம் கேட்டிருக்காங்க, 2015லையும் 16லையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பற்றி மட்டும் இங்கே பாருங்கள், இது 5 டைம் கேட்டிருக்காங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? ஸோ இதை 5 டைம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புக் வாங்குறதுனால இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ பிசிராந்தையார் வந்து நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாகித்ய அகாதமி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 2 டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் நம்ம படித்தது மட்டும் இல்லாமல் படிக்காத, அதாவது பழைய புத்தகம் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து கூட உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் எது அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார், அதாவது புக் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி சிலபஸ் வைஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பாருங்க, தமிழக ஊரும் பெரும் அப்படிங்கிற டாபிக்ல வரும். இது பொருந்தாத சொல்லை கண்டறிக 2022 நம்மளுக்கு கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே ஊரும் பேரும் அப்படிங்கிறதுல அத்தி மரங்கள் நிறைந்த ஊர் ஆற்காடு, ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, புளிய மரங்கள் அடர்ந்த ஊர்கள் புளியம்பட்டி, புளியஞ்சோலை, புளியங்குடி. இது TNPSCயில் 2017 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் பட்டினம் எனவும் சிற்றூர்கள் பாக்கம் அல்லது கிராமம் எனவும் பெயர் பெற்றிருந்தன. இது 2016 கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி கடற்கரை நகரம் பட்டினம் என அழைக்கப்படும் அப்படிங்கிறது TNPSCயில் 2023 கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் எதுன்னு பாருங்க. பழைய கல்வெட்டுகளில் மதுரையானது மதிரை என குறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2 தடவை கேட்டிருக்காங்க, 2017லையும் 2022லையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நாயக்கர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து ஆண்டார்கள்னு சொல்லிட்டு 2016 கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி புறநானூறு, ஸோ இலக்கியம் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்த கலவையாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எல்லாமே வந்து முக்கியமானது எது அப்படிங்கிறத உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது பாருங்க, புறநானூற்று பாடல், அதாவது மேற்கோள்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனை, சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனை. இது TNPSC 2016 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி முதுமொழி காஞ்சியில் கூடுதல் இருந்து பாருங்க, ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம். ஸோ இது ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் என்ற பால்வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி, TNPSC 2017 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரிப்பீட்டடான கொஸ்டின் எதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, 2017, 16, 18, 10, 20. ஓகேவா? ஸோ இந்த 4 டைம் கேட்டிருக்காங்க. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து அடங்கிய நூலாக தான் இது இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி என காந்தியடிகளால் அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள். 2017, 19, 23 கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம எந்த டாப்பிக்கில் வரும்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு, அதாவது சிலபஸில் நம்ம லாஸ்ட்டாக வரும் இல்லையா, ஸோ அது இதில் வருது. ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், TNPSC 2022 கேட்டிருக்குது.
வேலுநாச்சியாருடைய காலம் கேட்டிருக்காங்க, 1730லேருந்து 1796 வரை. ஸோ அதே மாதிரி காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் எனப்பட்டவர் 2015 19 கேட்டிருக்காங்க, அம்புஜம்மாள். ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு உங்களுக்கு இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைவ சமய குறவர்கள் பிறந்த இடம் எதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு TNPSCயில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருவெண்ணைநல்லூர், மாணிக்க வாசகர் திருவாதவூர். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வராது. அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பேஜ்லேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டைமில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி சொற்பொருள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிரசம் அப்படிங்கிறது தேன், இது 2019 கேட்டிருக்காங்க. வரன் வறுமை 2019, இது பொருத்துகளை கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ மதுகை அப்படிங்கிறது பெருமிதம், கொழுஞ்சோறு அப்படிங்கிறது பெருஞ்செல்வம். ஓகேவா? ஸோ தொல்காப்பியம், இலக்கணம், இலக்கியம், பாட்டு எல்லாமே உங்களுக்கு அடங்கியதாக இருக்குது. பாருங்க, தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் கண்டென்ட் உட்பட எல்லாமே தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பூக்கூட்டம், புதுமை, முடியரசன் இதெல்லாமே வந்து உங்களுக்கு பழைய புக்கில் எந்தெந்த டைமில் வந்திருக்கு. இவர் குயில் என்ற இதழை வந்து நடத்தி வந்திருக்காரு. ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரதிதாசன். ஓகேவா? ஸோ பாரதிதாசன் இது வந்து பழைய புக்கு. ஸோ பழைய புக்கில் என்னென்னலாம் கவர் ஆகியிருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாருங்க, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. இது பார்த்தீங்கன்னா 2022 கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஹைலைட் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஜப்பானிய ஹைக்கூ. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்திருக்கு. ஹைக்கூ கவிதையினுடைய தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறும்பா. ஓகேவா? ஸோ இது ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் 2023. அதாவது பார்த்தீங்கன்னா 2023 இப்போ நடந்த குரூப் 4 இருக்கு இல்லையா? ஸோ குரூப் 4 எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே இதில் உள்ளடக்கியதாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னதால நான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதை பாருங்கள், 2017-19 கேட்கப்பட்டது. உமரப்புலவருடைய முதுமொழி மாலை நூல் 80 பாக்களால் ஆனது. இது பார்த்தீங்கன்னா சீதக்காதி எழுதியிருக்காரு. ஸோ இது எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சீரா புராணத்தில் வருது. ஓகேவா? ஸோ சீரா புராணத்தில் யார் எழுதியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சீரா புராணத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இதுலேருந்து வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ரிப்பீட்டடான கொஸ்டின் பாருங்கள். மடங்கள் அப்படிங்கிறது சிங்கம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ சீரா புராணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடிகை முத்துப்புலவருடைய மாணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமரப்புலவர். ஓகேவா? ஸோ TNPSCயில் 2016, 18, 19 கேட்டிருக்காங்க.
ஸோ அதே மாதிரி உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து 12ஆம் வகுப்பு ரொம்ப முக்கியமானது. 12ஆம் வகுப்பில் நம்ம புக்கெலாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எது இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன, அந்த மாதிரி எல்லாருடைய இயற்பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய காலம் எல்லாமே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய நூல் ஆசிரியர். ஸோ அவங்களுடைய சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இளந்தமிழி அப்படிங்கிறது யார் எழுதியிருக்காங்க, அது என்ன நூல், கவிதை நூலா கட்டுரை நூலா அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பில் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக திரைக்கலை நுட்பங்கள். ஸோ திரைக்கலை லாஸ்ட்டில் நம்மளுக்கு பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு தமிழின் ஆவணப்படம் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா AK Chettiar. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு லாஸ்ட் சிலபஸில் நம்ம லாஸ்ட்டில் வரும். ஸோ அதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. தமிழ் திரைப்பட வரலாறு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கெங்கேருந்து கொஷின் எடுப்பாங்க அப்படிங்கிறது நோட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டு காப்பியங்கள். ஸோ இதுவுமே வந்து லாஸ்ட்டில் வரும். 20ஆம் நூற்றாண்டு காப்பியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரதியினுடைய பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, TNPSC 2015 கேட்கப்பட்டது, புரட்சி கவி, வீரத்தாய் போன்றவை. இதெல்லாம் வந்து 20ஆம் நூற்றாண்டுடைய காப்பியங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பொருத்துகளை யசோதர காவியம், சூளாமணி இதெல்லாம் வந்து தனியாக பிரித்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே வந்து இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சார்வாகன், யானையின் சாவு, இதெல்லாம் வந்து பழைய புக்கில் உங்களுக்கு என்னென்ன வருது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாருங்கள், திருவேங்கட அந்தாதியை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். 2015, 15, 16, 17, 18. ஸோ இந்த 4 டைம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 3 டைம் கேட்டு பாருங்க. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றிய 8 நூல்களின் தொகுப்பு அஷ்ட பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக எதுக்காக எதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து உங்களுக்கு 2 புக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ 2 புக்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு புக். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் புக், இது இரண்டாவது புக். ஸோ இரண்டாவது புக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1996லேருந்து 2023 வரைக்கும் கடந்த 27 ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாகம் 1, இது பாகம் 2. ஓகேவா? ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 3 in 1 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய புத்தகம், பழைய புத்தகம், தேர்வில் கேட்கப்பட்ட முந்தைய வினாக்கள் இதெல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கணம் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இலக்கண பகுதியிலேருந்து உங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ் எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து இலக்கண கொஸ்டின்ஸ் தான். ஸோ இந்த கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டைமில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத முழுசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மொழியினுடைய இறுதி எழுத்துக்கள், மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள், இதெல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. புக்கில் இல்லாத கண்டென்ட்டு கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ கூடுதல் செய்தி அப்படிங்கிற மாதிரி இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எச்சம். ஸோ எச்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டைமில் கேட்டிருக்காங்க, 2023 எழுதிய பாடல் எவ்வகை தொடர். ஸோ இது நம்ம 2023 கேட்ட கொஸ்டின். ஓகேவா? ஸோ பொருந்தா சொல்லை கண்டறிக எச்சங்களினுடைய அடிப்படையில் TNPSC 2023 கேட்ட கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பொழிப்பு முனைனா என்ன அப்படிங்கிறதுலாம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொழிப்பு முனை அண்ட் மேற்கதுவாய் முனை, இணை முனை, ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், 2013 உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் இச்செய்யுள்ள பயின்று வருவது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துட்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பொழிப்பு முனை. ஸோ இது பாருங்கள், ஒன்றாவது சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் ஒன்றி வந்தால் அது என்னது? பொழிப்பு முனை. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதையே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்காங்க. 1 மற்றும் 3ஆம் சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது பொழிப்பு முனை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஆன்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், மேற்கதுவாய் எதுகைனா என்ன, 1, 3, 4 ஆகிய சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது மேற்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 2014 கொடுத்துருக்காங்க. கேட்டிருக்க கொஷின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு லைன் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படி வந்து பினாக்கிள் புக்கில் இருக்குமோ ஸோ அதே போல் இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்சிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பினாக்கிள் புக்கில் உங்களுக்கு இயர் வைஸ் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃபுல்லாக அந்த பின்வரும் நிலை அணிகள், ஸோ அந்த இலக்கணம் அணி இலக்கணம் எங்கே வருது, இயல் 9 வருது. ஓகேவா? ஸோ எந்த பாடத்தில் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. TNPSC 2013 கேட்டிருக்காங்க பாருங்கள், மனக்குகை அப்படிங்கிறது உருவகம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ வஞ்ச புகழ்ச்சி அணினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பில் என்னென்ன இடம் பெற்றிருக்கு, எழுத்து சொல், இயல் 1ல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இயல் 3, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th புத்தகத்தில் இருக்கிறது பழைய புத்தகம் புது புத்தகம் எல்லாமே சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே பாருங்கள், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். இது வந்து உங்களுக்கு டாபிக் வைஸ் நம்ம சிலபஸ் வைஸ் கொஷின்ஸ் வந்து எங்கே எப்போல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் கூறுக, அடுத்ததாக இலக்கண குறிப்பு, ஸோ வேர்ச்சொல் அறிதல், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ தா அப்படிங்கிறது இதனுடைய தருகுவேன் அப்படிங்கிறதுடைய வேர்ச்சொல். ஓகேவா? ஸோ அதே மாதிரி காப்பார் அப்படிங்கிறதுக்கு கா. ஸோ இதெல்லாம் வந்து 2020 கேட்ட கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரிப்பீட்டடாக என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பாடினார் அப்படிங்கிறதுக்கு பாடு, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி சரியான தொடரை தேர்வு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. இது 2023 கேட்ட கொஸ்டின். அதே மாதிரி சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை அமைக்க, இந்த சரியான வரிசைப்படுத்துக, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் தான் நம்ம மிஸ்டேக் அதிகமாக வந்து பண்ணுறதா இருக்கும். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், பாகம் 1, பாகம் 2, இந்த இரண்டு புக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1250 வருது. கொரியர் சார்ஜஸ் ஒரு 100 ரூபாய் சேர்த்து 1350 ரூபாய் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் நேரில் போயிட்டு விழுப்புரம் சர்க்கிளில் இருந்தீங்கன்னா நேராகவே போயிட்டு வாங்கிக்கலாம். ஸோ நேராக போயிட்டு வாங்கினீங்கன்னா அவங்க கம்மி பண்ணி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இதனோட குவான்டிட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனோட புக் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இலக்கணம் பார்ட், உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து இதில் அடங்கியிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ லிமிட்டடாக தான் அவங்கக்கிட்ட புக் இருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரமாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.